அனைவருக்கும் வணக்கம். மக்கள் திலகம் M.G.R.பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட 9வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களோடு ஒர்க் பண்ண டைரக்டர்கள் யார் யார், ஒவ்வொரு டைரக்டரும் எத்தனை படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதே போல் உலகம் சுற்றும் வாலிபன் படத்தோட கிளைமேக்ஸ் சாங்கில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் என்ன செஞ்சார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். கடந்த பதிவில் அன்பேவா படத்தில் இடம்பெற்ற ஒரு சுவையான விஷயத்தையும், அதே போல் நினைத்ததை முடிப்பவன் பாடல் காட்சியில் நடந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் விஷயத்தையும் கடந்த பகுதியில் பார்த்தோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பாடல் வரிகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுவார், கவனம் செலுத்துவார். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மியூசிக்கில் அதிகம் கவனம் செலுத்துவார், இதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம். எம்ஜிஆர் அவர்கள் தான் சம்பந்தப்பட்ட காட்சி படமாக்கும் போது அதில் எப்படி கவனம் செலுத்துவார் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்து 1966ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம் சந்திரோதயம். இந்த படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல் புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா.
இந்த பாடல் காட்சி படமாக்கப்பட்ட போது நடந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கதைப்படி பார்த்தீங்கன்னா பெரிய மழை அடிக்கும். ஏழை மக்கள்லாம் வந்து தங்களுடைய வீடுகள்லாம் இழந்துருவாங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் எம்ஆர் ராதாவோட கார் ஷெட்டில் தங்க வைப்பார். அங்கே வர எம்ஆர் ராதா என்ன பண்ணுவார், இவங்கெல்லாம் இங்கே தங்கக்கூடாது, இது காஸ்ட்லி கார் நிறுத்துகிற இடம், இவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வெளியே போன்னு துரத்திடுவார். அவங்களெல்லாம் கூட்டிட்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மழையில் நனைஞ்சிட்டே பாடிட்டு வர மாதிரி சீன்.
கங்கை யமுனை காவிரி வைகை ஓடுவதெதற்காக?
ஷூட்டிங்க்கு எல்லாமே ரெடி, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரெடியாக இருக்காங்க, குழந்தைங்கள்லாம் ரெடியாக இருக்காங்க. மழையில் நனைஞ்சிட்டே பாடுற காட்சி அப்படிங்கிறனால செயற்கை மழை எல்லாமே ரெடியாக இருக்குது. ஷூட்டிங்க்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் வர்றார். வந்த உடனே கே சங்கர் வந்து அந்த காட்சியை விளக்கி சொல்கிறாரு. இதை கேட்டோடனே எம்ஜிஆர் என்ன சொல்கிறாரு, மழையில் நனைகிற மாதிரி சீன் சொல்கிறீங்க, இந்த காட்சியில் நிறைய குழந்தைங்க இருக்காங்க, சில்லுன்னு தண்ணி அவங்க மேலே பட்டால் அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும். ஆனால் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், கொஞ்சம் டைம் எடுத்துட்டாலும் பரவாயில்ல, இதெல்லாம் வந்து ரொம்ப மிதமான சூட்டில் உள்ள தண்ணீராக மாற்றுங்க. ரொம்ப கொதிக்க கொதிக்க தண்ணி வந்துடக்கூடாது, ஏன்னா தண்ணி வந்ததுன்னா குழந்தை மேலே பட்டோடனே துடிச்சிடுவாங்க. அதனால் ரொம்ப மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை மாற்றுங்க, அதுக்கப்புறம் நம்ம ஷூட் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எம்ஜிஆர் சொல்லிட்டாருன்னா மறுப்பே கிடையாது. கொஞ்ச நேரம் கழித்து அந்த தண்ணி வந்து மிதமான சூடுள்ள தண்ணியாக மாறுது. ஷூட்டிங் தொடங்குறாங்க.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக? தோழா.
இன்றைக்கி அந்த பாடல் காட்சியை போட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு சில்லுன்னு ஒரு தண்ணி மேலே பட்ட மாதிரியே அந்த குழந்தைங்களுக்கு ஃபீலிங்கே இருக்காது. அதுங்கெல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் அந்த காட்சியில் நடிச்சிட்டு வருவாங்க.
எம்ஜிஆர் நினச்சிருந்தா இது என்ன சீன் அப்படின்னு கேட்டுட்டு நடிச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிருக்கலாம். ஆனால் அவர் இப்படி பண்ணலை. தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கல, தன் கூட இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கும் எந்த குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாரு. இப்படி நினைக்கிறதுல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு நிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மட்டும்தான். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தங்கிட்ட பாடல் எழுதக்கூடிய கவிஞர்களை எந்த அளவுக்கு படித்து வச்சிருந்தாரு, அந்த கவிஞர்களை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 1974ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் உரிமை குரல். இது வந்து டைரக்டர் ஸ்ரீதர் அவர்களுக்கு மறுவாழ்வு தந்த ஒரு படம். இதில் இடம்பெற்ற ஒரு கனவு பாடல் விழியே கதை எழுது. இந்த பாட்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
விழியே கதையெழு.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் அடிக்கடி தகராறு வரும். எழுதினால் கண்ணதாசன் தான் எழுதணும் அப்படின்னு மக்கள் திலகம் எம்ஜிஆர் சொன்ன காலமும் உண்டு. கண்ணதாசன் எனக்கு எழுதவே கூடாது அப்படின்னு சொன்ன காலமும் உண்டு. ரெண்டு பேருக்கும் அடிக்கடி தகராறு வரும். என்ன காரணம் அப்படின்னா, கவிஞர் கண்ணதாசன் அரசியலில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்தார். அதனால் அவர் மீட்டிங்கில் பேசும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆரை ரொம்ப கடுமையாக தாக்கி பேசிடுவார். இதனால் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு மனசு வருத்தம் ஏற்படும். அதனால் அவர் என்ன பண்ணார், கண்ணதாசனுக்கு பதிலாக கவிஞர் வாலியை கொண்டு வந்தார். வாலிக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்தாரு. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு எப்போ சண்டை ஏற்படும், இவங்க ரெண்டு பேரும் எப்போ ஒன்று சேருவாங்கங்கிறத யாராலுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு தடவை நடந்ததில் பல முறை நடந்த ஒரு விஷயம். உரிமை குரல் படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டையுமே கவிஞர் வாலி எழுதிடுறாரு. ரெண்டே ரெண்டு பாடல்கள் மட்டும்தான் பாக்கி. டைரக்டர் ஸ்ரீதருக்கு எப்படி அப்படின்னா, கண்ணதாசன் வந்து அவரோட படங்களில் பாடல் எழுதணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் டேம் சரியில்லை. ஸோ ஸ்ரீதர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாரு. இன்னும் ரெண்டு பாடல் இருக்குது. அதில் ஒரு கனவு பாடல், இன்னொன்று வந்து ஆம்பளைங்களெல்லாம் கிண்டல் பண்ணி பாடக்கூடிய ஒரு பாடல். ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, கவிஞர் கண்ணதாசன்ட்டே கேட்குறாரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது கவிஞர் கண்ணதாசன் சொல்கிறாரு, நான் பாட்டை எழுதி கொடுத்துட்றேன், நீங்கள் வேணால் இதை வந்து வாலியோட பேர்லேயே போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டையும் எழுதி கொடுத்துட்றாரு.
மஞ்சள் வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே.
பாடல் ரெடி, ரெக்கார்டிங்கும் முடிஞ்சிடுது. அப்போ வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து ஊரில் இல்லை. ரெக்கார்ட்லலாம் பார்த்தீங்கன்னா வாலியோட பேர் தான் வந்துடுது. ஷூட்டிங்க்கு எம்ஜிஆர் வராரு. எம்ஜிஆர் வந்தோடனே ஸ்ரீதர் வந்து காட்சியை விளக்கி சொல்கிறாரு. சொல்லிட்டு அந்த பாட்டை கையில் கொடுக்குறாரு. அந்த பாட்டை வாங்கி எம்ஜிஆர் பார்த்த அடுத்த நிமிஷம், இது வந்து வாலியோட பாடலே கிடையாது, வாலி இப்படி எழுத மாட்டார், இது கவிஞர் கண்ணதாசன் எழுதின வரிகள் அப்படின்னு சொல்கிறாரு. ஸ்ரீதர் வந்து அப்படியே ஸ்டன் ஆயிடுறாரு. ஒரு பாட்டை அந்த வரிகளை மட்டுமே வச்சு எந்த கவிஞர் எழுதினார், இவர் எப்படிடா கண்டுபிடிக்கிறார் அப்படின்னு அவருக்கு ஒரே ஆச்சரியம். அப்புறம் அவர் மெதுவாக சொல்கிறாரு, இல்லைங்க இந்த ரெண்டு பாட்டையும் கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதினார், உங்களுக்கு அவருக்கு டேர்ம் சரியில்லை, அதனால தான் நான் வந்து வாலி எழுதினார்னு உங்ககிட்ட சொன்னேன் அப்படிங்கிறாரு. உடனே எம்ஜிஆர் சொல்கிறாரு, கவிஞர் கண்ணதாசனோடு தான் எனக்கு முரண்பாடே தவிர அவரோட தமிழோட எனக்கு என்றைக்குமே முரண்பாடு கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, டைட்டிலில் வந்து கவிஞர் கண்ணதாசனோட பேர் வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பாடலுக்கும் ஓகே பண்ணுறாரு. அந்த பாடல் தான் விழியே கதை எழுது சூப்பர் ஹிட் பாடல்.
வானம் தென்றல் சாட்சி உனக்காகவே.
இது மட்டும் இல்லை, மக்கள் திலகம் எம்ஜிஆர் பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை வரும் பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கதை எழுது.